You are watching indianewstamil.com.
இன்றைக்கி வழக்கமாக உலக இருதய நாளில் இருதயத்தை நல்லா பார்த்துக்குங்க, இருதய நோயோட விழிப்புணர்வை வெளியனுப்புறதுக்கு தான் இந்த நாள் கொண்டாடப்படுறது. இன்றைக்கி நம்ம முதல் முதலையாக இந்தியாவில் இந்த விழிப்புணர்வு போக ஏதாவது மக்களுக்கு பலன்படுற மாதிரி பண்ணலான்னு இந்த முயற்சியில் இறங்கியிருக்கோம். இந்த முயற்சி வந்து பண்ணுற நிறுவனம் பேர் HTI, health and treatments India. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோன்னா, இந்தியா முழுவதும் இருதய நோயினால தான் உயிரிழப்பு அதிகமாக நடைபெறுகிறது. இந்த உயிரிழப்பை தடுக்கணும்னா இருதய நோய் மருத்துவ நிபுணர்கள் வேணும். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, இந்தியாவில் இருதய நோய் நிபுணர்கள் நம்மளுக்கு தேவை, நம்மளோட பாப்புலேஷனுக்கு தேவை 88,000 இருதய நோய் மருத்துவ நிபுணர்கள் நம்மளுக்கு தேவை. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிறது, இந்தியாவில் இருக்கிறது மொத்தமாக 5000க்கும் உள்ளதான். ஸோ 75,000 இருதய நிபுணர்கள் திருப்பி வரப்போகிறதில்ல. அப்போ எப்படி அதை சரி பண்ண போகிறோம்? அதுக்கு தான் இந்த முயற்சி. இந்த முயற்சியில் என்னென்னா, 1000 பேருக்கு 6 மணி நேரத்துக்குள்ளே இருதய வால்வு நோய் இருக்கா இல்லையான்றது ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மூலமாக அங்கே லொக்கேஷனில் ஒரு இருதய நோய் மருத்துவ நிபுணர் இல்லாமையே இங்கே சென்னையில் ஒரு கண்ட்ரோல் ரூம்லேருந்து உண்டு இல்லைன்னு நிரூபணம் பண்ணுறோம். அதுதான் பண்ணுறோம். அப்படின்னா குஜராத் அகமதாபாத்தில் 500 பேர். இப்போது நீங்கள் இந்த ஸ்க்ரீனுக்கு போனீங்கன்னா
நீங்கள் சொல்லிட்டு
நான் காட்டுறேன். அகமதாபாத்தில் 500 பேர், ராஜபாளையம் சவுத் இந்தியாவில் ஒரு 500 பேர், அங்கே ஒரு 15 டீம், அதாவது டாக்டர்ஸ் கிடையாது, இவங்க வந்து ட்ரெயின்டு டெக்னீஷியன்ஸ். ஸ்டெத்து வந்து இருதயத்தில் வைப்பாங்க. அது ஒரு டிஜிட்டல் ஸ்டெத்தோஸ்கோப். அந்த டிஜிட்டல் ஸ்டெத்தோஸ்கோப் மூலமாக இருதயத்தோட நாய்ஸ், அந்த மர்மர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு artificial intelligence and digital technology மூலமாக அனலைஸ் பண்ணி ஒரு ஆப்புக்கு போகும். ஃபோன்லேருந்து சேட்டலைட்லேருந்து இங்கே சென்ட்ரல் கண்ட்ரோல் ரூமுக்கு வந்துடும். இந்த கண்ட்ரோல் ரூம் உள்ளே பார்த்தீங்கன்னா 20 ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், மருத்துவ நிபுணர்கள், இருதய நோய் மருத்துவ நிபுணர்கள் உட்கார்ந்து அந்த 1000 பேருக்கு இருதய வேல்வ் நோய் இருக்கா இல்லையான்றது ஒரே நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு தான் 1 minute heart valve screening test. ஒரு நிமிஷத்தில் இருதய வால்வு நோய் இருக்கா இல்லையான்றது அங்கே ஃபிசிக்கலாக ஒரு கார்டியாலஜிஸ்ட் இல்லாமல் digital technology and artificial intelligence மூலமாக இதை பண்ணலான்னு நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறோம். இது இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த அளவுக்கு மாஸ் ஒரு நேஷ்னல் லெவலில் 1000 பேருக்கு 6 மணி நேரத்துக்குள்ளே சென்னையிலேருந்து ஒரு சென்ட்ரல் கண்ட்ரோல் ரூமில் உட்காந்துட்டு 1000 பேர் வேறு இடத்துல இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு உண்டா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் ப்ராஜெக்ட்டு. இது பண்ணுறதுனால இன்றைக்கி ஒரு வேர்ல்டு ஹெல்த் ஒரு ரெக்கார்டும் இன்றைக்கி க்ரியேட் பண்ணியிருக்கோம். இது நம்ம இந்தியாவுக்கு பெருமை. நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி பண்ணுறோன்றது காஸ்ட் எஃபெக்டிவ், அதாவது கம்மியான செலவோட அதிக பேர்களுக்கு இருதய நோய் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சு அது மூலமாக இருதய நோயினால் வரக்கூடிய உயிரிழப்புகளை நம்ம தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இது அமையுது.
You are watching indianewstamil.com.